வடகிழக்கு பருவமழை தொடங்கியது முன்பே பார்த்தோம் என்றால் சென்னை புறநகர் பகுதிகள் மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுவதுமே 4 நாட்களாக மிதமான மழையானது தொடர்ந்து பெய்து வருகிறது. குறிப்பாக சென்னை புறநகர் பகுதி பொறுத்தவரையுமே கடந்த 3 நாட்களாக லேசான முதல் மிதமான மழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக அடுத்தடுத்து பார்த்தோம் என்றால் மழையின் பாதிப்பு சற்று அதிகரிக்கக்கூடும் எனவும் கூறப்படுகிறது. அதற்கான காரணம் என்னவென்று பார்த்தால் தென்கிழக்கு அரபிக்கடலில் நிலை கொண்டுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக உருவானதாகவும் மேலும் நாளுக்கு நாள் வலுவடைந்து வருவதாகவும் இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்தவரையுமே வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாகவும் மழையின் பாதிப்பான சற்று அதிகரிக்கக்கூடும் எனவும் கூறப்படுகிறது. குறிப்பாக சென்னையில் மட்டுமல்லாமல் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் போன்ற உத்தரப்பிரதேசம் போன்ற பல்வேறு மாநிலங்களிலுமே மழையின் பாதிப்பான சற்று அதிகரித்து வருகிறது. எப்பவும் பார்த்தோமென்றால் வடதிருவடம் பார்த்தோமென்றால் இந்த வடகிழக்கு பருவமழையை பொறுத்தவரையுமே அடுத்த மாதங்கள் தொடக்கத்தில் இந்த பருவமழையானது தொடங்கும். ஆனால் இந்த வருடம் பார்த்தோமென்றால் ஒரு மாதங்களுக்கு முன்பாகவே தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக 14 முதல் 16ஆம் தேதி முதல் வரை இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என இதற்கு முன்பாகவே இந்திய வானிலை ஆய்வு மையமானது கணித்திருந்தது. அந்த வகையில் கடந்த 4 நாட்களுக்கு, அதாவது அவங்க குறிப்பிட்ட தேதியை விட முன்பே இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கி சென்னை புறநகர் பகுதிகளில் தற்போது நிலவரப்படி பார்த்தோம் என்றால் 5 முதல் 6 சென்டிமீட்டர் மழை பாதிப்பானது சற்று அதிகரித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த வருடம் பார்த்தோம் என்றால் 50 சென்டிமீட்டர் மழையின் பாதிப்பானது இந்த பருவமழையில் அதிகரிக்கக்கூடும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையமானது கணித்திருக்கிறது. அந்த வகையில் சென்னை புறநகர் பகுதியில் மட்டுமல்லாமல் அடுத்த 3 மணி நேரத்திற்குள் மழையின் பாதிப்பு பொறுத்தவரையுமே தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடும் எனவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், மேலும் இந்த அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், தென்காசி, தஞ்சாவூர், திருவாரூர், திருநெல்வேலி, விழுப்புரம், பாண்டிச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 3 மணி நேரத்திற்குள் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையமானது கணித்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இந்த கிழக்கு வளிமண்டல சுழற்சி காரணமாக உருவாகியுள்ள இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நாளை வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வலுப்பெற்றவுடன் கிழக்கு வளிமண்டல சுழற்சி காரணமாக மழையின் பாதிப்பானது சற்று அதிகரிக்கக்கூடும் எனவும் கூறப்படுகிறது. இந்த தீபாவளி முன்னிட்டு நாளை பார்த்தோம் என்றால் தமிழ்நாடு முழுவதுமே ஒரு சில பகுதிகளில் மிதமான மழையும் ஒரு சில பகுதிகளில் மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் இந்த கடலோர பகுதிகளுக்கு மீனவர்களுக்கும் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வகையில் சென்னை பட்டினப்பாக்கம் இந்த மெரினா கடற்கரை முழுவதுமே மீனவர்கள் எந்த அளவிற்கு இந்த கடலுக்குள் சென்று மீன் பிடித்து வருகிறார்கள். இது மட்டுமல்லாமல் இந்த பருவமழை காரணமாக அவருடைய மீன் வியாபாரம் பொறுத்தும் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது, மேலும் இந்த கடல் அலைகளை குறித்து மீனவர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்பொழுது பார்க்கலாம்.
மழையினால் மீன் கிடைக்காத இருக்காது. மழை வர்றதுனால என்ன நமக்கு குளிர் கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். ஆனால் எப்போதும் போகிறவங்க போயின்னு தான் இருக்கும். மழையினால் கஷ்டம்னா வயசானவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம கொஞ்சம் தெரியாத வயசு கொஞ்சம் இருக்கிறவங்களுக்கு கஷ்டம் தெரியாது. மழை டைம்லனா அலை இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் நமக்கு நல்லா இருக்கும். அலையாக இருக்காமல் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ வந்து நீரோட்டம் அதிகமாக இருந்தனால அலை கம்மியாக இருக்குது. அப்போ மற்றபடி ஒன்று அலைலாம் கம்மி தான்.
கிடைக்கும், மீன் கிடைக்கும். ஆனால் வந்து நமக்கு அந்த மீன் இருக்கிற இடத்துல தேடி போனால் தான் கிடைக்கும். எல்லா இடத்துலையும் விட்டால் மீன் கிடைக்காது. ஆமாம், மீன் எங்கே இருக்குது? ஒரு நாள் முன்னாடி போகிறாங்கல்ல, அவங்க எந்த இடத்துல எத்தனை எவ்வளோ லாங்கில் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் தான் நம்ம அவங்கள பார்த்தா தான் நம்ம அவங்க மீன் பிடி அதிகமாக பிடிச்சிட்டு வந்தவங்கிட்ட நம்ம அந்த இடத்துல போய் விட்டு மீன் பிடிக்க முடியும். ஒரு சில பேர் ஏன் லாங்கில் போக கஷ்டப்படுறாங்கன்னா, அந்த மப்போடத்தினால நம்ம ஒரு அடையாளத்தை பொருளை கண்டுபிடிக்க முடியாததுனால போக மாட்டாங்க. சில பேர் வந்து.
கடலோர பகுதிகளை பார்த்தோம் என்றால் இந்த கடல் அலையானது சற்று குறைந்துதான் காணப்படுகிறது. வழக்கமாக 2 முதல் 3 அடி வரை, அதிகபட்சமாக 4 அடி வரை இருப்பதாகவும், மேலும் இந்த மழையின் காரணமாக நீர்வரத்து அதிகரித்ததன் காரணமாகவும் இந்த மழையின் தாக்கம் பொறுத்தவரையுமே இந்த கடலின் அலைமட்டம், அதாவது இந்த அலை சீற்றம் பொறுத்தவரையுமே சற்று குறைந்திருப்பதாகவும், மேலும் காற்றின் வேகப்பாடு மட்டும்தான் சற்று கடலுக்குள் அதிகமாக இருப்பதாகவும் மீனவர்களின் கருத்தாகவும் இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் அடுத்தடுத்த நாட்களுக்கு இந்த காற்றின் வேகப்பாடு பொறுத்தவரையுமே 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கக்கூடும் எனவும், அதிகபட்சமாக 55 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கக்கூடும் எனவும், அப்பொழுதுதான் மீனவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்படும் எனவும், தற்பொழுது மீன்கள் பிடிப்பதற்கு தடை ஏதும் விதிக்கப்படவில்லை எனவும் மீனவர்களின் கருத்தாகவும் இருக்கிறது.
வடகிழக்கு பருவமழையின் காரணமாக தீபாவளியன்று 20 மாவட்டங்களுக்கு அதிக கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி லட்சுமணன்.